Hi friends, welcome back to hami's kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, சப்பாத்திக்கு ஒரு சைட் டிஷ் பார்க்க போகிறோம். அது என்னென்னா வெள்ளை கொண்டக்கடலை கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கறி குழம்பை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து முதல்ல வந்து ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். நான் வந்து வெள்ளை கொண்டக்கடலை ஒரு 8 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதில் ஒரு 100 ml oil ஊற்றிட்டு ஒரு பிரியாணி இலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏலக்காய், ஸ்டார் பூ ஒன்று, கொஞ்சோண்டு கல்பாசி, இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வந்ததுமே கொஞ்சோண்டு புதினா சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 3 தக்காளி வந்து மீடியம் சைஸில் நான் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே நம்ம இப்போ வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி வதங்கிறதுக்கு வந்து கொஞ்சோண்டு கல் உப்பு சேர்த்து இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நம்ம வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாங்க. இதே அடி பிடிக்காமல் கிளறி விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா கொண்டக்கடலை, அதையுமே இப்போ வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை எல்லாமே ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துக்கலாங்க. இந்த டைமில் வந்து நம்ம வந்து ஒரு அரை மூடி தேங்காய், கொஞ்சம் ஒரு பட்டை கிராம்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு சோம்பு, இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதங்கட்டும். வதங்கிறதுக்குள்ளே நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இந்த தேங்காய், பட்டை, கிராம்பு, சோம்புலாம் அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த விழுதையும் நம்ம இப்போ வந்து சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க. தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். இப்போ வந்து தண்ணி எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு சேர்த்து நம்ம வந்து விசில் விட்டுக்கலாங்க. ஒரு 4 பச்சை மிளகா வந்து நான் சும்மா காரத்துக்காக சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, வேணும்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ சேர்த்துட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம வந்து விசில் விட்டுடலாங்க. ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் வைக்க போகிறேன். அதனால் தண்ணி அளவாக தாங்க சேர்க்குறேன். இது கொஞ்சம் கெட்டியாக வச்சிங்கன்னா கெட்டி குருமா மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சப்பாத்திக்கு அதை விட டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். இப்போ வந்து இதை ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. அப்போ தான் அந்த கொண்டக்கடலை வந்து நல்லா வெந்து வரும். விசில் இப்போ இறங்கிருச்சு. இறங்குனதுமே கொஞ்சோண்டு மல்லித்தழை சேர்த்துக்கலாங்க. மல்லி சேர்த்துட்டா அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.